ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. சாமி வாங்க வாங்க வாங்க, கொடுங்க. ஆ போதும். ஓம் நம சிவாய. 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 ஆ
ஓம் நமச்சிவாய. ஓம் நமச்சிவாய.
ஓம் நம சிவாய. ஓம் நம சிவாய. ராம் சித்தா மூலிகை டீ. ராம் சித்தா மூலிகை டீ. ஐயா ராம் சித்தா மூலிகை டீ.
நமச்சிவாய.
நம சிவாய. ஐயா ராம் சித்தா மூலிகை டீ. மூலிகை போறேன். ராம் சித்தா மூலிகை டீ. ராம் சித்தா மூலிகை டீ.
நமச்சிவாய.
நம சிவாய. ஆ வரட்டும், வரச்சோ. அப்படியா? ஆ சரி சரி, கொண்டு போறீங்களா? ஆ சரி, ஓகே. சாமி வாங்க. ராம் சித்தா மூலிகை டீ. ஏதானா? ஆ ஊற்றிடவா?
ஆ ஓகே.
கொஞ்சம் கூட தரவா?
ஆ
காமிங்க. ராம் சித்தா மூலிகை டீ.
ஆ போதும்.
சளி இருமல் இதெல்லாம் நல்லாயிருக்கும்.
சரி சரி, அங்கேயே சாப்பிட்டுங்க சடைக்கு.
ராம் சித்தா மூலிகை டீ ஐயா. மூலிகை டீ ஐயா.
ராம் சித்தா மூலிகை டீ. ராம் சித்தா மூலிகை டீ. நமச்சிவாய. ராம் சித்தா மூலிகை டீ.
சிவாய.
நமச்சிவாய. ராம் சித்தா மூலிகை டீ. நீங்கள் என்ன கப்படுத்தாங்க. ராம் சித்தா மூலிகை டீ ஒன்று லைனாக வந்துருங்க. வண்டி
வண்டி வருது.
ராம் சித்தா மூலிகை டீ ஐயா தானே. ராம் சித்தா மூலிகை டீ. ராம் சித்தா மூலிகை டீ ஐயா. இந்த டீக்கு பேர் மூலிகை டீ.
சரி சார்.
ஐயா ராம் சித்தா மூலிகை டீ. ஐயா ராம் சித்தா மூலிகை டீ. நமச்சிவாய. மூலிகை டீ. இந்த குளிர் தண்ணுக்கு எல்லாத்துக்கும் பெஸ்ட்டு. நமஸ்காரம் ஐயா. நமச்சிவாய ஐயா. ஆமாம், ஹெர்பல் டீ. ராம் சித்தா மூலிகை டீ ஐயா, மூலிகை டீ. ஐயா ராம் சித்தா மூலிகை டீ. நமஸ்காரம் ஐயா. ராம் சித்தா மூலிகை டீ. நமஸ்காரம்.
ஒரு கவலை இல்லை.
நமஸ்காரம் ஐயா வேணுமா?
அங்க ஐயா ஐயா.
நமச்சிவாய
ஓம் நம சிவாய ஐயா. மூலிகை டீ ஐயா.
ஓம் நம சிவாய ஐயா. மூலிகை டீ ஐயா.
நமச்சிவாய நமச்சிவாய நம நமச்சிவாய நமச்சிவாய நமச்சிவாய.
நம சிவாய சாமி. மூலிகை டீ ஐயா. ராம் சித்தா மூலிகை டீ ஐயா. மூலிகை டீ சாமி. அன்பே சிவம். ராம் சித்தா மூலிகை டீ. அன்பே சிவம் மூலிகை டீ. கன்னியாகுமரி டீ. நம சிவாய சாமி. கன்னியாகுமரி மூலிகை டீ. கன்னியாகுமரிக்கு தான் பவர். கன்னியாகுமரி மூலிகை டீ. அன்பே சிவம் சாமி. நம சிவாய சாமி. ஐயா நம சிவாயா. அன்பே சிவம் நம சிவாய. ஓம் நம சிவாயா. சந்தோஷமா இருக்கியா சாமி? ஆ ஹாப்பியா. ஓம் நம சிவாய சாமி. கன்னியாகுமரி மூலிகை டீ சாமி. நம சிவாய ஐயா. நம சிவாய. ஓம் நம சிவாய சாமி. உங்க அன்பு ஆசையெல்லாம் தான் எங்களுக்கு வேணும். நம சிவாய ஐயா. சாமி கன்னியாகுமரி மூலிகை டீ. ம் ஓகே ஐயா. நம சிவாய சாமி. சிரிங்க சாமி. உங்க அப்படியே அந்த தேஜஸ் எல்லாம் வரட்டும். உங்க புன்னகை தான் சார்ஜ். ஹரஹர ஹரஹர மகாதேவா.
போதும்.
நம சிவாய சாமி.
சம்போ சங்கரா.
நம சிவாயா சாமி. மூலிகை டீ ராம் சித்தா. அவருக்கு நம்மள தெரியும்.
தெரியுமா?
இதுக்கு முன்னாடி பால் டீ கொடுப்போம். நம சிவாய சாமி. சாமி அங்க இருக்க சாமியெல்லாம் எடுங்க, அப்படியே அழகா இருக்காங்க. என்ன சாமி அழகு தானே?
ஆமாம்.
டீ எப்படி இருக்குன்னு அடுத்து சொல்லணும். என்ன சாமி?
சரிங்க சார். சாப்பிட்ட பிறகு எஃபெக்ட் எப்படி இருந்தோம்? டீ எப்படி இருந்தது எஃபெக்ட்?
நாளைக்கு சொல்லுவாங்க.
இருமல், சளி, ரொம்ப கரகரப்பு.
இந்தாங்க ஐயா. நமசிவாய சாமி. நமசிவாய ஐயா. ஐயா ஆ சரி. அப்படி என்ன பார்க்கணும், ஒரு கண் பார்க்காம போனா என்ன ஐயா பெரியவரே தெய்வமே, ஒரு கண் பார்த்தால
சார்ஜ் ஆக வேண்டியது
ஆமா, மற்றவங்களுக்கு எப்படியோ எனக்கு இப்படிதான்.
சந்தோஷத்தில்.
ஆமா, அவங்க சந்தோஷம் நம்ம சந்தோஷம். நமசிவாய சாமி. அதுக்கு தானே நம்ம வரோம். இல்லை இந்த ஊர்ல எதுக்கு வரோம் ஐயா? அடிபொலி நடக்கட்டு
அருணாச்சலேஸ்வரர்.
ஐயா.
அருணாச்சலேஸ்வரர்.
சொன்னீங்க என்ன பார்க்கல, ஒரு கடைக்கன் பார்வை பார்த்துட்டு போறது போதுமா? சரிங்க ஐயா, நமஸ்தே. இது அப்படி கொஞ்சம் சரி ஆஃப் பண்ணுங்க. ஆஃப் ஆஃப் ஆஃப். ஆமா, நமசிவாய ஐயா, நமசிவாய.
ஐயா, இன்னைக்கு வந்தீங்க, அதோட இன்னைக்கு தான்.
நான் ஊருக்கு போயிட்டேன். அங்க நாங்க அங்க கொடுக்கும்போதே தீந்துரும். வாரவங்க வர போறவங்க அங்க வழியிலே காலி ஆயிடும்.
சரி,
இந்த வாட்டி இல்ல வரணும் அப்படின்னு வந்துட்டோம். என்ன இனி வந்துடுவேன், எல்லா நாளும் வந்துடுறேன் ஐயா.
இந்த பாயிண்ட்டுக்கு வாங்க. அதான்.
நமசிவாயா, நமசிவாயா. ஆ லாஸ்ட் ஆகுது. ரைட். இதில் கொஞ்சம் கொஞ்சம் மண்டி இருக்கும், சாப்பிட்டுக்கோங்க சாமி.
அது ஒன்றா அப்படியே சாப்பிட கூட உடம்பு நல்லது.
ஆ இல்லை, விடுங்க.
சரி, போதுங்க போதுங்க.
ஆ ரைட். ஆ போதும், ஓகே. இனி அதை கொஞ்சம் அப்படி வெயிட் பண்ணி சாப்பிடுங்க, அப்போ அந்த மண்டி அடியில் வந்துடும்.
நம சிவாய நம ஓ நம
சரிங்க ஐயா.
ஓ நம சிவாய.
ஐயா ஆ சரிங்க சார்.
அரோகரா. ம் ம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கும்.
லாஸ்ட் ஆயிடுச்சு.
நம சிவாய.
மூலிகையோடைய மண்டி இருக்கும். நீங்கள் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணி வச்சீங்கன்னா அந்த மண்டி இறங்கிடும்.
பரவாயில்ல, மேலாக ஆ சரி, இறங்கிடும்.
சரிங்க ஐயா.